சின்ன பறவையாய் maalai nera mallipoo படத்தில் துணிச்சலான கதாபாத்திரத்தில் எல்லோரையும் கண்கலங்க வைக்குமாறு நடித்த vinithra menon அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் ஃபுல்லா சிரிச்சு சிரிச்சு எனக்கு அவ்வளோ வாய் வலிக்குது. I can't even stop smiling. இந்த ஸ்டேஜ்ல நின்று உங்க எல்லாரையும் அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கேன்றது எனக்கு நாளைக்கு தான் ரெஜிஸ்டர் ஆகும். இப்போதைக்கு ஒரு ட்ரீம் ஸ்டேட் மாதிரி தான் இருக்கு எல்லாமே எனக்கு. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், இங்க வந்த சீஃப் கெஸ்ட் எல்லாருமே, மீடியா, ப்ரெஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் my heartfelt gratitude. உங்களோட சப்போர்ட் இல்லாம எங்களால எதுவுமே அச்சீவ் பண்ண முடியாது. So very grateful that all of you have come here today. இந்த படத்துல என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி, ஆக்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி பேசுறதை விட I hope my work will do the talking. என்னோட journey as a theatre artist, craft of acting, அதை பத்திலாம் பேச ஆரம்பிச்சா நிறைய பேசுவேன். உள்ள நிறைய இருக்கு சொல்றதுக்கு. பட் மெயினா இந்த படத்துல நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண விரும்புறேன். When I went to audition for this film, நர்வஸாக தான் இருந்தது. ஒரு இவ்வளோ டீப்பான ஒரு சென்சிட்டிவான சப்ஜெக்ட், இன்னும் இவ்வளோ சின்ன பசங்களா இருக்காங்களே, நம்ம வேற 10 வருஷமா ஆடிஷன் போயிட்டு இருக்கோம், இதுதான் நம்ம பிரேக் த்ரூவா இருக்க போகுது, இது நம்ம நம்பி பண்ணலாமா, can I trust this team, first of all அவங்க என்ன சூஸ் பண்ணுவாங்களா, இப்படிலாம் நிறைய போயிட்டு இருந்தது. But the minute he said that I would be doing the role and I read the script and ஷூட்டிங்குள்ள இறங்கினதுக்கு அப்புறம், the only thing I said every day wholeheartedly was thank you. Thank you to the universe, thank you to Sanjay, thank you to the whole team for selecting me for this role. So அந்த கிராட்டிடியூட்ல தான் இந்த ப்ராஜெக்டே எல்லாருமே பண்ணோம். And Sanjay has spoken about his mother, but ஒரு ஃபியூ மினிட்ஸ் நானும் பேசணும்னு விரும்புகிறேன். அவங்க ப்ரொடியூஸ் பண்ணதை தாண்டி ஆண்டி வந்து எல்லா செகண்டும் யாருக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு அது தேவைன்னு தெரியறதுக்கு முன்னாடி அவங்க பாத்துருவாங்க. இது ரொம்ப ஒரு சின்ன யூனிட்னு கூட சொல்ல முடியாதுங்க, ரொம்ப ஸ்மால், ஒரு 10 பேரு தான் மொத்தமாவே. ஒரு 10 பேரு தான் இந்த படத்தையே நாங்க கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்கோம். ஆர்டிஸ்ட் எல்லாமே சேர்த்து ஒரு 10 பேரு தான். அந்த 10 பேருக்குள்ள நாங்க தூங்குறது ஒரு 4 மணி நேரம் இருக்கும். ஆண்டி அந்த 4 மணி நேரம் கூட தூங்க மாட்டாங்க. அடுத்த அடுத்த காஸ்டியூம் தைச்சிட்டு இருப்பாங்க, ஒரு ப்ராப் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. நாங்க இன்டீரியர்ஸ்ல ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது எங்க எல்லாருக்கும் சமைச்சு, நாங்க வெளியில சாப்பிடக்கூடாதுன்னு சமைச்சு எடுத்துட்டு வருவாங்க, கோஆர்டினேட் பண்ணுவாங்க. அவங்க எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் வேலை பார்த்துட்டாங்க இந்த படத்துல. And she was the true backbone for this film. So எங்களுக்கு I'm so grateful to her. And similarly, all parents who encourage their children to follow their dreams. அந்த ட்ரீம் நம்மளுக்கு ஃபுல்லா புரியுதோ புரியலையோ, அந்த ட்ரீம் எங்களோட பிளான்ல இருந்ததா இல்லையான்னு கூட யோசிக்காம, என் புள்ளையோட ட்ரீம் அதுதான், ஸோ நான் சப்போர்ட் பண்றேன் அப்படின்ட்டு இருக்கிற எல்லா parents, my parents, my family, friends, all the collective parents who supported this young team, அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய thanks.
And finally shooting process வந்து it was, நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம், சண்டை போட்டோம், தூங்கல, சாப்பிடல, எல்லா பிரச்சனையும் நடந்தது. ஆனா this is where I really have to point out to Sanjay, who அவனோட சிங்கிள் பேஷன்ல எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டான். எங்க எல்லாருக்கும் ஒரு 2% எனர்ஜி டிப் ஆச்சுன்னா கூட அவன் வந்து நிப்பான். உங்களுக்கு எனர்ஜி இல்லையா, நான் தரேன். நாயுடு, உனக்கு எனர்ஜி இல்லையா, நான் தரேன். நிஹா, உனக்கு எனர்ஜி இல்லையா, நான் தரேன். எல்லாருக்கும் நான் தரேன். Sanjay and his mother carried us all to the finish line, and we are a part of a project that we're all so proud of. நாங்க எல்லாருமே ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கோம் இங்க இருந்ததுக்கு. அண்ட் ரொம்ப யங் டீம்ங்க. இந்த வயசு, நான் யங் கிடையாது, இவங்க தான் young. I have waited a long time for an opportunity like this, where it is the acting that is the true merit. என்னால அவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது. எவ்ரி ஷாட் எனக்கு சேலஞ்சிங்கா இருந்தது. நான் அவ்வளோ இஷ்டப்பட்டு ஆசைப்பட்டு நடிச்சேன். It was actually, I had to work hard. I had to work, and I was so happy that I was working to do something that I love. And அது கொடுத்தது வந்து எனக்கு Sanjay. After all these years, Sanjay gave me a challenging role, a tough role, a worthwhile role, ஒரு சொல்ல வேண்டிய கதை. அண்ட் நிறைய டைம் இது ஷூட் பண்ணும்போது நாங்களே ரொம்ப, ஒரு டேக்குக்கு அப்புறம் நாங்களே திடீர்னு என்னடா ரொம்ப இமோஷனல் ஆயிடுச்சு, ரொம்ப ஹெவி ஆயிடுச்சு, ஒரு 5 மினிட்ஸ் எல்லாரும் டீப் ப்ரீதிங் பண்ணிட்டு ரிட்டர்ன் வருவோம் அப்படின்ற லெவலுக்கு இமோஷனலா இருந்தது இந்த film. And at such a young age to carry such an emotion, hats off to Sanjay and the entire team. So அது எல்லாரும் சொன்னதுதான். I know I'm stressing on it again and again. என்னோட பர்சனல் ஜேர்னி, என்னோட ஆக்டிங் பத்தி, லைக் I said, எனக்கு மைக் கொடுத்தா நான் பேசிட்டே இருப்பேன். ஸோ அது போயிட்டே இருக்கும். I'm just glad that I got the opportunity. இந்த எங்களோட ஒர்க் வந்து இந்த ஃபிலிமை பார்த்து நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த ஸ்டேஜுக்கு எங்களுக்கு கூட்டிட்டு வந்த யுவராஜ் சார், யுவி கம்யூனிகேஷன், முத்துராமலிங்க சார், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Hopefully this film gets a wonderful release, because everybody deserves to see the hard work that this young team has put in, and me also. ஏதோ ஏதோ நடிச்சிருக்கேன், பாருங்க, நல்லா இருந்ததுன்னா சொல்லுங்க please. So thank you so much, and உங்க பிளெஸிங்ஸ் அண்ட் உங்க சப்போர்ட் எப்போதும் தேவை. Thank you.
Congrats Vinithra.